பெரிய அதிகாரிங்க யாரு, சக்கீல் அகமது, ஹரிகிருஷ்ணா, இவங்கெல்லாம் பெரிய அதிகாரிங்க. அவங்க செயல்பாட்டில் தான் எல்லாமே கணவாயின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல தான் சுட்டது.
ம்.
இப்படி போனால் இப்படி போயிட்டு ஊக்கியம், எராம்பாடி, மின்னையம், காஜனூர், கொப்பம் பிளாஸ்டிக் ஆச்சு இல்லையா, அதுக்கும் பின்னாடி அதுக்கு வந்து துணை போயிட்டான்னு சொல்லி கொண்டு போய் அவங்கள இதில் மைசூர் ஜெயிலில் போட்டாங்க.
கொப்பத்துல இருந்து ம். ம்.
நீண்ட காலம் அங்கேயே நல்லூருக்கு பக்கத்தில் வந்து தமிழ்நாடு பார்டரில் சிவலிங்கேஸ்வரன் கோயில்னு இருக்குது.
இருந்து ம். ம்.
அது பழைய காலத்து கல் மண்டபம், அது பூர்வீகத்து கோயில் தான்.
ம். ம்.
முன்ன வந்து ஒரு டைம் யாரோ வந்து சிலையெல்லாம் உடைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி இது பண்ணாங்க. இப்போ தற்காலிகத்தில் ஒரு டைம் சிலையை உடைச்சாங்க.
இடம் எல்லாமே பட்டா நிலங்களா?
உடைச்சிட்டுக்கு பின்னாடி ஆமாம், பட்டா நிலங்க.
அது எத்தனை ஆண்டுக்குள்ள எவ்வளவு பழமையான பட்டா?
அது எங்களுக்கு தெரிஞ்சது இப்போ ஒரு 100-200 ஆண்டுக்கு முன்ன இருந்தே இருக்குதுன்னு சொல்கிறாங்க.
அனைவருக்கும் வணக்கம். உங்கள் மேட்டூர் ஐயப்பன். நம்முடைய காட்டுராஜ வீரப்பன் அவர்கள் வாழ்ந்த முக்கியமான கிராமங்கள் நிறைய ஏராளமான கிராமங்கள்லாம் இருக்கு. நம்ம அதில் ஒவ்வொரு கிராமங்களாக சுத்திட்டு இருக்கேன். இப்போ ஒவ்வொருத்தர்ட்டையும் வந்து நம்ம ஒவ்வொரு விஷயமா நம்ம கேட்டு தெரிஞ்சிட்டு இருக்கேன். இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான ஒருத்தர்கிட்ட ஒரு முக்கியமான ஒரு சில விஷயங்களை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோங்க. வாங்க நம்ம அவரை போய் பார்க்கலாம். வணக்கம் நண்பர்களே. கர்நாடகா மாநிலத்திலே ஒரு சிறப்பான இடம் அப்படின்னு சொல்லலாம். காட்டுராஜ வீரப்பன் அவர்கள் வாழ்ந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவெல்லாம் குறிப்பாக ரொம்பவும் பாதிச்ச இடங்கள்னு சொல்லலாம். இதுல குறிப்பா வந்து பெண்கள் வந்து இது கர்நாடகா அதிரடிப்படையே கட்டி வச்ச ஏரியா. இந்த ஏரியாவில் வந்து நிறைய மர்மங்கள் அடங்கியிருக்கு. இந்த ஏரியாவில் தான், கர்நாடகாவில் தான், இந்த நெல்லூர் அப்படிங்கிற கிராமத்தில் தான் வந்து நம்ம நிறைய பேரை இப்போ பார்த்து சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்கோங்க. இப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக இன்னைக்கு வந்து இப்போ இவரை தான் நம்ம சந்திக்க போறோங்க. இவர்கிட்ட இருந்து நம்ம நிறைய சிறப்பான தகவல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க போறோங்க. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
ஐயா இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, கர்நாடகா அப்படின்னு சொன்ன உடனே இந்த கர்நாடகால நெல்லூர் அப்படின்னா இந்த கர்நாடகா மாநிலத்திலே ஒரு தனி ஒரு இடம் பிடிச்ச இடம் அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
ஆ
இதுக்கு என்ன காரணம் கேட்டா, கர்நாடகா அதிரடிப்படை போலீஸுவே சொல்ல போனா பெண்கள் வந்து கட்டி போட்டு அடிச்ச ஏரியா அப்படிங்கிற இடம் தான் இந்த ஒரு ஏரியா. இதுல இன்னைக்கு நான் குறிப்பா உங்களை எதை கேட்க போறேன்னு கேட்டீங்கன்னா, வீரப்பனார் வாழ்ந்த காலகட்டத்துல வந்து ஹரிகிருஷ்ணா, ஜெகிலமது இவங்கெல்லாம் இருக்காங்க.
ம்
வீரப்பனார் தான் அந்த ஜெகிலமதையும் ஹரிகிருஷ்ணாவையும் சுற்றுறாரு.
ஆ
ஆனா இந்த நல்லூர் அப்படிங்கிற கிராமத்திற்கும் இதுக்கும் பக்கமா இருக்கு.
ம்
இப்ப அந்த ஹரிகிருஷ்ணா, செகிலமுது அப்படிங்கிறவங்க இந்த கிராமத்துல அவங்க என்ன எல்லாம் செஞ்சாங்க, எந்த மாதிரிலாம் பண்ணாங்க அப்ப?
அவங்க எஸ்டிஎஃப் டியூட்டி இங்கெல்லாம் வந்திருக்காங்க.
ம்.
எல்லா பக்கமும் ஊக்கியம் இப்படி ஜல்லிப்பாளையம் இந்த லொக்கேஷன் எல்லாமே எல்லா பகுதியுமே வந்தாங்க. எல்லா பக்கமுமே அவங்க கண்ட்ரோலில் தான் இயங்கிட்டு இருந்துச்சு முதல்ல ஆரம்ப கட்டத்தில்.
ம். ம்.
அவங்கெல்லாம் பெரிய அதிகாரிங்க.
ம்.
யார், சக்கீல் அகமது, ஹரிகிருஷ்ணா, இவங்கெல்லாம் பெரிய அதிகாரிங்க. அவங்க செயல்பாட்டில் தான் எல்லாமே நடந்துச்சு.
ஓ, அந்த அது சிறப்பு அதிரடிப்படை வந்து இங்க இருக்கக்கூடிய மக்களை
ஆமாம் ஆமாம், அவங்க கண்ட்ரோலில் தான் நடந்துச்சு. அவங்க வந்து கேம்பு அது இதுன்னு கூப்பிட்டாலும் நாங்களும் போகணும், இங்கே வரணும். அவங்களால வந்து எஸ்டிஎஃப் இவங்கனால எங்களை ஒடுக்கி வச்சுருந்தாங்க.
ம்.
அவங்க கண்ட்ரோலுக்குள்ளே ஒடுக்கி வச்சுருந்தாங்க.
இங்கே இந்த ஏரியாவுக்கு வந்திருக்கிறாங்க ஹரிகிருஷ்ணா அவங்கெல்லாம்.
சொல்ல போனா ஹரிகிருஷ்ணன் ஜெகதம்ங்கிறது மாதேஸ்வர மலை ஒரு முக்கியமான ஒரு இடமா கொண்டுட்டு அங்கதான் சொல்ல போனா ஒர்க் ஷாப் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒர்க் ஷாப்ல இருந்து இங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாத்தையுமே கொண்டு போயிட்டு இது பண்ணியிருக்காங்க.
ம் ம்
சரி, இவரை வந்து சொல்ல போனா காட்டுராஜ வீரப்பன் அவர்கள் என்ன பண்றாங்க, இவங்க ரெண்டு பேர்த்தையும் பிளான் பண்ணி ஒரு இடத்துல சொல்றாங்க.
ஆமாம்
இது நம்ம நெல்லூர் கிராமத்துக்கு அதுக்கு ஒரு கொஞ்சம் பக்கத்துல ஒரு 20-30 கிலோமீட்டர் தூரம் தான் அப்படிங்கிறாங்க.
ஆமாம்.
அது எந்த மாதிரி வழியில போகணும், அது எந்த இடத்துல இருக்கு,
அதுக்கு வந்து 2 வழி இருக்குது. ராமாபுரம் இருந்து அப்படியே வரலாம்.
எப்படி ராமாபுரம் வழியா என்னென்ன வழியா வரலாம்?
ராமாபுரத்துல இருந்து கொத்துக்குழி, திண்ணல்லி, சத்தியமங்கலம் அப்படின்னு 2-3 ஊர் இருக்குது. அதை தாட்டினா வந்து மின்னையத்துக்கு பக்கமாகும். மின்னையத்துக்கு மேலே ஒரு ஃபாரஸ்ட் ஏரியாவில் அந்த ஒரு கணவாயின்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துல தான் சுட்டது. இப்படி போனால் இப்படி போயிட்டு ஊக்கியம், எராம்பாடி, மின்னையம், காஜனூர், கொப்பம், கொப்பத்துல இருந்து மேலே ஏறினா திரும்பி மறுபடியும் அப்படியே ராமாபுரம் போகலாம். அந்த வழியாகவும் போகலாம். அந்த அந்த இடப்பட்ட பகுதியில் தான் அவங்கள சுட்டது. இங்கேருந்து ஒரு சராசரி ஒரு 25-30 கிலோமீட்டருக்குள்ளே வரும். ம்
இங்கிருந்து சொல்ல போனா அந்த ஒரு 25-30 கிலோமீட்டருக்குள்ளதான் இங்க இருக்குது.
ம்
இங்க சைமன் அப்படின்னு சொல்றவர் தான் இருந்தாரு அப்படிங்கிற. இந்த சைமன் அப்படிங்கிறவர் இந்த நல்லூர் பகுதியை சேர்ந்தவர் தானே அவரு?
ஆ. சைமன் வந்து நல்லூர் பகுதியை சேர்ந்தவங்கிறது சரியா தெரியல. அவர் இங்கே வந்துக்கிட்டு போயிட்டு இருக்காக கேள்விப்பட்டிருக்கிறேன்.
சைமன் அப்படிங்கிறவரு.
ம்.
இதுல புலேந்திரன் அப்படிங்கிறவர் வந்து பாத்தீங்கன்னா அவர் சிறையிலேயே நீண்ட நாட்கள் வந்து இருந்துட்டு அவர் இறந்துட்டாருங்கிறாங்க. அவரை பத்தி நிறைய விஷயங்கள் சொல்லுங்களேன்.
அவர் வந்து ஆரம்ப கட்டத்தில் வந்து இங்கே வீடு வந்து ஒயரிங் வேலை இந்த மாதிரி இந்த வேலை தான் செஞ்சுக்கிட்டு இருந்தார்.
ம் ம்
இங்கே வந்துட்டு அதே வந்து இந்த நல்லூர் லாஸ்ட் இடத்துல வந்து ஒரு காடு வாங்கி இங்கேயே வந்து அவர் குடி வந்துட்டார்.
ம்
அப்போ வந்து அவர் எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு அவர் செஞ்சுக்கிட்டு இருந்த வேலை வந்து ஒயரிங்கு, இந்த மோட்டாரு, இந்த காயில் கட்டுறது, இந்த மாதிரி வேலைங்க தான் செஞ்சுக்கிட்டு இருப்பா. அப்படி அவங்கள வந்து ஒரு காலகட்டத்தில் இந்த இது சொரக்காமடு பிளாஸ்டிக் ஆச்சு இல்லையா, அதுக்கும் பின்னாடி அதுக்கு வந்து துணை போயிட்டான்னு சொல்லி கொண்டு போய் அவங்கள இதில் மைசூர் ஜெயிலில் போட்டாங்க.
ம் ம் ம்
நீண்ட காலம் அங்கேயே இருந்து அப்படியே அங்கே இருந்து அங்கேயே காலம் ஆயிட்டார்.
ம் எங்க ஜெயிலையவா?
ஆமாம், அங்கேருந்தே கொண்டு வந்து நோய்வாய்ப்பட்டு அப்படியே காலம் ஆயிட்டார்.
ம்.
ரெண்டு ஒரு டைம் ஒரு டைமு வந்து கரூரில் வந்து இங்கே வந்து அவங்க பையன் கல்யாணம் ஒரு டெத்துக்கு இதுக்கு வந்துட்டு போனோம். அப்படி நாங்கள் பார்த்துருக்குறோம். அவங்க எங்களுக்கு வந்து தெரிஞ்சவர் தான். ஆறு பிள்ளைந்திரங்கிறவங்க எல்லா ஏரியாவுக்கும் தெரியும்.
இப்ப அவருடைய உறவினர்கள்லாம் அங்க இருக்காங்களா ஐயா?
அவங்க உறவினர்கள் இங்கே அவங்க வந்து கிறிஸ்டின். அவர் அங்கே இருக்கிறது மாட்டல்லி.
ஓ சரிங்க.
அவங்க பூர்வீகம் வந்து எல்லாம் அப்பா தான், தம்பி, அண்ணா, அவங்க எல்லாமே அவங்க சம்சாரம் கூட இன்னும் இருக்குது.
ம்
அவங்க பிள்ளைங்க இருக்கிறாங்க. அவங்க உறவினருங்கன்னா அவங்க அங்கே மாட்டல்லி தான் முக்கியமாக.
ம் ம். சரிங்க. இந்த வீரப்பன் காலகட்டத்துல இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் ஏராளமான பேர் பாதிச்சிருக்காங்க.
ம்
இந்த நல்லூர் கிராமத்துல வந்து மிகவும் ஒரு மர்மமான விஷயங்கள் ஏராளமா இருக்குன்னு சொல்றதுல இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா 2000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோயிலும் அது மட்டும் இல்லாம ராஜாக்கள் வாழ்ந்த கோட்டை அப்படிங்கறதெல்லாம் நிறைய இருக்குதுங்கிறாங்க.
ம் ம்.
இப்ப இதுல வந்து குறிப்பா என்னன்னு கேட்டீங்கன்னா 2000 ஆண்டுகள் பழமையான கோவில் என்ன இருக்குங்க?
இங்கே நல்லூருக்கு பக்கத்தில் வந்து தமிழ்நாடு பார்டரில் சிவலிங்கேஸ்வரன் கோயில்னு இருக்குது.
ம் ம்
அது பழைய காலத்து கல் மண்டபம்.
ம் ம்
அது பூர்வீகத்து கோயில் தான். அது ஒரு எல்லாம் அதனோட சிறப்பு. வருஷத்தில் ஒரு டைம் வந்து இது தீமிதி விழா வரும்.
ம்.
அது குண்டம் போட்டு எல்லாம் பண்ணுவாங்க. நல்லா சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இதனால வரலாம் நடந்துக்கிட்டு இருக்குது.
ம்.
ம்
சரிங்க. அப்ப அந்த காலகட்டங்கள்ல வந்து ராஜாக்கள் வந்து பாத்தீங்கன்னா திப்பு சுல்தான் அப்படிங்கிறவர் தான் மைசூர் அரண்மனையில இருந்தாரு. அவர் மைசூர் ஆண்டுகிட்டு இருந்தாரு அப்படிங்கிறாங்க.
ம்
அவருடைய காலகட்டங்கள்ல வந்து இந்து கடவுள் கோயில்கள்ல இருக்கக்கூடிய சிலைகள்லாம் நிறைய சேதப்படுத்திட்டாங்க, உடைச்சிட்டாங்கிறாங்க.
ம்
அது குறிப்பா இந்த ஏரியாவில் நிறைய உடைச்சிருக்காங்க. அது எந்த அளவுக்குங்க உண்மை?
அது வந்து ரொம்ப பழமையான இதாக இருக்குது. அந்த கோயிலில் எந்த இப்போ ஒரு டைமில் வந்து எனக்கு வந்து ஒரு 30 வருஷத்துக்கு முன்னே வந்து ஒரு டைம் யாரோ வந்து சிலையெல்லாம் உடைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி இது பண்ணாங்க. இப்போ தற்காலிகத்தில் ஒரு டைம் சிலையை உடைச்சாங்க.
ம்.
உடைச்சதுக்கு பின்னாடி தான் அதெல்லாம் கட்டி அதெல்லாம் புதுப்பிச்சு இப்போ வந்து கும்பாபிஷேகம் பண்ணி மறுபடியும் அது பூசை நடந்துகிட்டு இருக்குது.
ம்.
பல கோயிலுங்கள்ல இந்த பக்கம் வந்து அந்த மாதிரி நடக்குது. ஆனால் அது யார் பண்ணுறாங்க என்னங்கிறது இன்னும் முழு டீட்டெயில் யாருக்கும் தெரியல.
இப்ப நான் என்ன கேட்கணுங்கன்னா, அப்போ குறைஞ்சது 200 ஆண்டுகளுக்கு முன்னு திப்பு சுல்தான் அப்படிங்கிறவர் அவர் தானே வாழ்ந்தது, அவர் தானே திப்பு சுல்தான் வாழ்ந்த காலகட்டத்துல தான் சிலைகளை உடைச்சாங்கிறாங்க.
ஆமாம். ஆ
இன்னைய வரைக்கும் அந்த சிலை உடைக்கிறது நீண்டுகிட்டு போகுதுங்களா?
ஆமாம் ஆமாம், நீண்டுக்கிட்டு போயிட்டு இருக்குது. இப்பயுமே வந்து கோயிலுங்களில் போகிறது, சிலையை உடைக்கிறது, ஒரு தகாத முறையில் பண்ணுறது, இந்த மாதிரி இதுங்கெல்லாம் சின்ன சின்னதுங்கெல்லாம் இந்த ஏரியாவில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
இன்னமும் அந்த மர்மங்கள் நடக்குது.
நடக்குது நடக்குது.
அது யார் என்னங்கிறது இன்னும் தெரியாது.
இன்னும் யார் என்னங்கிறது இன்னால தான் செஞ்சாங்கிறது டீட்டெயில் எங்களுக்கு தெரியல.
சரிங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மலை இடுக்குங்கன்னே சொல்லலாம். இந்தாண்டு எடுத்துட்டா கர்நாடகா மலை, இந்தாண்டு எடுத்துட்டா தமிழ்நாடு மலை. இந்த சென்டர் பகுதியில இருக்கக்கூடியதுதான் இந்த நெல்லூர் கிராமம். இதுல என்னென்ன கிராமங்கள்லாம் இதுல இருக்கு?
இப்போ அரிசியை எடுத்துக்கிட்டா ஃபர்ஸ்ட் ஆரம்பம் வந்து நல்லூர், நல்லூர் அடுத்தது அஞ்சிப்பாளையம், அஞ்சிப்பாளையத்து அடுத்தது பெத்தனப்பாளையம், பெத்தனப்பாளையத்துக்கு அடுத்தது கூடலூர், அடுத்தது ஊக்கியம், அதுக்கு அந்தாண்டு போனால் லாஸ்ட்டு போனால் ஜல்லிப்பாளையம்.
ஆ. ஆ. ம். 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 ம்.
இந்த வழியில் போனால் எராம்பாடி, நெக்குந்தி, மின்னியம், காஜனூர், கொப்பம்.
ம். ம். ம்.
கொப்பத்துக்கு போனால் அப்படியே திருப்பி ரிட்டர்ன் ராமாபுரம் அந்த ரூட்டு ஃபர்ஸ்ட் சொன்னோன்னா அந்த ரூட்டில் அப்படி போயிடும்.
இது எல்லாமே கர்நாடகத்துக்குள்ள இருக்கு.
எல்லாமே கர்நாடகா பார்டர் ஏரியா.
சரிங்க. இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப கர்நாடகாவையும் தமிழ்நாட்டையும் பிரிக்கக்கூடிய ஏரியா அந்த பாலாறு பள்ளம் அப்படிங்கிறாங்க. இந்த பள்ளத்தை தாண்டி நடுப்பகுதியில சென்று பாதி வந்து தமிழ்நாடாகவும் பாதி வந்து கர்நாடகாவது.
ம் ம்
இப்ப சொல்லப்போனா கர்நாடகா பார்டரை ஒட்டியே தமிழ்நாடு அப்படின்னு சொல்லலாம்.
ம்
இப்ப தமிழ்நாட்டு பகுதியில என்னென்ன கிராமங்கள்லாம் இருக்கு?
தமிழ்நாட்டு பகுதியில் இந்த பக்கம் பக்கமாக இருக்கிறதுன்னா வேளாம்பட்டின்னு ஒரு சின்ன ஒரு கிராமம் இருக்குது.
ம்.
ஒரு 10-50 வீட்டுக்குள்ளே இருக்கும். அது ஒன்று தான்.
ம்.
அதுக்கு போக்குவரத்துன்னு வந்து வந்தால் இப்படி வந்தால் கர்நாடகா வழியாக வந்து தான் அதுக்கு போகணும்.
ம்.
அதுக்கு இந்த பாலத்தை தாண்டறதுக்கு எந்த வசதியும் இல்லை.
ம். ம்.
தண்ணி வந்துட்டால் இந்த பக்கமே அவங்க இருந்துக்கணும், அந்த பக்கம் அவங்க போக முடியாது. அந்த பக்கம் இருந்து ஏதாவது ஒரு முக்கியமான கடைக்கு ஒரு பொருள் அது வாங்கணும்னாலும் அங்கேருந்து பக்கமானா இங்கே தான் வரணும்.
ம். ம்.
இதை விட்டா அவங்களுக்கு அந்தியூரா அல்லது பர்கூரா அந்த பக்கம் தான் போகணும்.
ம்.
இப்படி தான் அவங்களுக்கு வசதி இல்லாமல் அந்த ஒரு மலை சந்தில அந்த பக்கம் ஒரு சின்ன ஒரு கிராமம் இருக்குது.
சரிங்க. அந்த வேளாம்பட்டி அப்படின்னு சொல்றீங்க, அது தமிழ்நாட்டுல குறிப்பா இருக்கிறீங்க. அது எந்த மாவட்டத்துக்கு சேர்ந்தது? அது ஈரோடு மாவட்டம் அந்தியூர் வட்டத்துக்கு சேர்ந்த பகுதி.
அது ஈரோடு மாவட்டத்துக்கு சேர்ந்தது. ம் ஆமாம்.
அவங்க தமிழ்நாடு போகணும்னு சொன்னா இப்ப கர்நாடகாவில் இருக்கக்கூடிய நெல்லூர் கிராமத்துக்கு வந்துட்டு அவங்க எத்தனை கிலோமீட்டர் சுத்தி போனா அவங்க தமிழ்நாட்டுக்கு போக முடியும்?
ம் அவங்க வந்து குறைஞ்சது ஒரு இங்கேருந்து ஒரு 11, ஒரு 4 15, ஒரு 15 கிலோமீட்டர் போனால் தான் அந்த இதுக்கு கர்காகண்டிக்கு போய் சேர முடியும். இப்படி போனால் ஒரு 3 15, ஒரு 15 கிலோமீட்டர் போனால் தான் 4 ரோடு போய் சேர முடியும்.
கிராமம் இருக்குது, ஒரு 50 வீட்டுக்கு மேல இருக்காங்க, அங்க நிறைய வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ம்.
அப்படி ஒரு ஃபாரஸ்ட்ல வந்து அப்படி யாருமே அலோடு பண்ண மாட்டாங்க.
ஆ.
அங்க இருக்கக்கூடிய இடம் எல்லாமே பட்டா நிலங்களா?
ஆமாம், பட்டா நிலங்க.
அது எத்தனை ஆண்டுக்குள்ள எவ்வளவு பழமையான பட்டா?
அது எங்களுக்கு தெரிஞ்சது இப்போ ஒரு 100-200 ஆண்டுக்கு முன்ன இருந்து இருக்குதுன்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு தெரிஞ்சதுக்கு அது அங்கே பட்டா பூமியாக தான் இருக்குது. எல்லாம் விவசாயம், கரண்ட் சர்வீஸு, எல்லாம் வீடு எல்லாம் கட்டி தான் இப்போ ஒரு ஸ்கூல் கூட, ஒரு பிரைமரி ஸ்கூல் கூட ஒன்று கொடுத்துருக்காங்க.
நீங்க சொல்ல போனா ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துக்கு முன்ன இருந்தே வேளாம்பட்டி.
ஆமாம் ஆமாம், இருக்குது இருக்குது இருக்குது. ஆமாட்டி. ஆ.
சரிங்க, அந்த வேளாம்பட்டியை பத்தி நிறைய தகவல் சொன்னீங்க. இங்க சிறப்பான ஒரு 2000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஒரு ஈஸ்வரன் கோயில் ஒண்ணு இருக்குதுங்கிறீங்க. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன் ஐயா.
ஆமாம், அதான் அதனோட மகிமைன்னு வந்து சொல்ல போனால் எல்லா படிக்கும் எல்லாம் இந்த பக்கம் இந்த கர்நாடகாவில் நாங்கள் நல்லூரில் இருக்கிற மக்கள் ஏதாவது ஒரு கஷ்ட நஷ்டம்னா ஒரு பூவாக்கு கேட்கறது அது இதுக்கு எல்லாம் அங்கே தான் போவாங்க. அதை நம்பி தான் போய் பூவாக்கு கேட்பாங்க. அது வந்து நல்லா பலிதமாகுதுன்னு சொல்லி எல்லாம் வராங்க. வருஷத்துக்கு ஒருத்தக்கும் திருவிழாவுக்கு நிறைய கூட்டம் வராங்க. எல்லா ஊர் மக்களும் வந்து சேர்ந்து அதை செய்கிறாங்க. அதுக்கு வந்து இந்த லிங்காயத்துக்காரர் அவங்க தான் பூசாரிங்க. அவங்க வெவ்வேறு இடத்துல இருந்து ஊசி மலை, இங்கே குன்றி மலை இப்படி இருந்து வந்து வராங்க. இங்கேயும் இருக்கிறாங்க. அவங்க ஃபேமிலி தான் அது பூசை பண்ணிட்டு இருக்கிறாங்க. தின பூசை நடந்துக்கிட்டு இருக்குது இப்போ.
சரிங்க, ஆண்டுக்கு ஒரு முறை தான் அந்த கோயில்ல விசேஷங்கிறீங்க. அந்த கோயில்ல என்ன மாதிரி எல்லாம் விசேஷம் நடக்கும்?
என்ன அதான் இது தீ மிதிக்கிறது அந்த விசேஷம். அப்புறம் மெரவணை, நரி மெரவணை, பஸ்ஸு மெரவணை, இந்த மாதிரி இதுதான் அன்னைக்கு ஒரு நைட்டு ஒரு பகலும் நடக்கும்.
நிறைய தகவல் சொல்றீங்க ஐயா. இப்ப இங்க இந்த ஊர்ல வாழணும் அப்படின்னா நமக்கு ஏதாவது ஒரு தொழில் தேவை இல்லையா? நீங்க எந்த மாதிரி தொழில் தெரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கீங்க?
இந்த ஊருக்கு வந்ததே எங்கள் தாத்தா காலத்தில் வந்து ஆடு மாடு மேய்க்கிறதுக்குன்னு சொல்லி தான் வந்தாங்க, வந்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி எங்கள் அப்பனே சின்ன வயசுல தான் வந்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி இங்கே வந்து தான் நாங்கள்லாம் பிறந்து வளர்ந்ததெல்லாம். இந்த ஏரியாவில் வந்து எங்களுக்கு மெயின் வந்து விவசாய தொழில் தான். விவசாய தொழில் வந்து கட்டுப்படி ஆகாமல் இருக்கும் போது சைடில் ஏதாவது தொழிலுக்கு செய்யலாம்னு சொல்லி நான் வந்து இந்த மாதிரி வீட்டு சாமான வேலை, மற்றது ஜன்னல், கதவு, நிலவு அந்த மாதிரி செய்வேன். அதை விட்டு இப்போ வந்து வெல்டிங் வேலை, இந்த ரூப்பிங் சீட்டு போடுறது, இந்த மாதிரி இது வெல்டிங் வேலை அந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு வேலை செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருப்பேன்.
ஸோ வெல்டிங் வேலைன்னா நிறைய செய்யறாங்க.
ம்
இதுல நிறைய பேர் கிரில்லாம் செட் பண்ணி தராங்க வீட்டுங்களுக்கு.
ம் ம்.
இந்த மாதிரி நிறைய அதோட டிசைன்லாம் பண்றாங்க. உங்களுக்கு வெல்டிங் வேலையில என்ன தெரியும்?
அது வெல்டிங் வேலையில் கிரில் ஒர்க்கு எல்லாம் தெரியும்.
ம்
இப்போ படிக்கட்டுல இருந்து மேலே வரைக்கும் இந்த மாதிரி கேட்டு செய்கிறது, அதை விட்டா இந்த வீட்டுங்களுக்கு கதவு, பாத்ரூம் கதவு, இந்த மாதிரி கதவு வேலைங்க, அந்த அதே வந்து இரும்புலையும் செய்கிறது, அந்த மாதிரி ஜன்னல் கிரில்லு, இந்த மாதிரி ஒர்க்குங்கெல்லாம் செஞ்சு கொடுப்பேன்.
ம் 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 மர வேலையும் செய்துறீங்களா உங்களுக்கு?
மர வேலையும் செய்ய தெரியும். எனக்கு ஆரம்ப கட்ட வேலை மர வேலை. ரெண்டாவது வந்து இது பண்ணாதான் இப்போ எனக்கு வெல்டிங் வேலையே இரும்பில் செய்கிறேன்.
ம்.
இப்போ இரும்பு வேலை அதிகமாக வரதுனால இரும்பு வேலையை வெல்டிங் செஞ்சுட்டு இருக்கிறேன்.
இப்போ மர வேலை அப்படின்னா என்ன? இந்த மாதிரி நிலவு ஜன்னல் இந்த மாதிரி ஐட்டமா வேற என்ன மாதிரிலாம் செய்வீங்க?
வீட்டுக்கு நிலவு செய்கிறது, ஜன்னலுக்கு கதவு போடுறது, இது வீட்டு கதவு போடுறது, இந்த வேலைங்க எல்லாம் தெரியும்.
ஆ ஆ
ஏ டு ஜெட்டு வந்து வீட்டுக்கு உண்டான வேலையும் தெரியும். மரத்து வேலை, மற்றது ரூப்பிங் வேலை எல்லாம் தெரியும்.
ஆ. ஓ, இது இதை வச்சு தான் நீங்க வந்து இங்க வந்து ரன் பண்ணிட்டு இருக்கீங்க.
செஞ்சு கொடுப்போம். ஆமாம், இப்போ அதுதான் பண்ணிட்டு இருக்கிறேன்.
சரி சரிங்கய்யா. சரிங்க, அப்ப உங்களுடைய தொழிலை பத்தி நிறைய விஷயங்கள் சொன்னீங்க ஐயா.
ம்.
இங்க வந்து 2000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஒரு அற்புதமான ஒரு கோவில் இருக்கு அப்படிங்கிறாங்க. அந்த கோயிலை நம்ம போய் பார்க்கலாம் ஐயா. அந்த
பார்க்கலாம், நானே கூட்டிகிட்டு போய் காட்டுறேன். நல்ல மகிமை வாய்ந்த கோயில் தான், பார்க்கலாம் சிறப்பாக.
வாங்க ஐயா, போலாம் வாங்க போலாம்.
ம்.
ம் கட் பண்ணு போதும், அவ்வளவுதான் போதும். சரிங்க, நம்ம அந்த கோயிலை போய் நம்ம நேரா பார்க்க முடியுங்களா?
பார்க்கலாம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பார்க்கலாம்.
சரிங்க, சரி போங்க ஐயா, போலாம். அப்படி இருக்கும் வாங்க.
ம்.